கர்த்தர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி பார்த்து அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய ஆவியானவர் என்பதே. அப்போஸ்தலர்கள் தாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கும்போது திருச்சபையில் இருந்த ஏழைகள் விதவைகளுக்கு உதவிகள் செய்ய ஆரம்பித்தார்கள். அதிலும் கூட அசமாதானமும் முறுமுறுப்பும் உண்டாயிற்று. சிலர் தங்களுடைய தேவைகளை குறித்து திட்டமாய் யாரும் விசாரிப்பதில்லை என்று முறுமுறுத்தார்கள். அப்பொழுது 12 அப்போஸ்தலர்களும் சீஷர்களுடைய கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம் என்றார்கள். அப்படியாக பந்தி விசாரிப்புக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட 7 பேரில் ஒருவன்தான் ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். இதை பார்த்த தேவாலயத்தை சேர்ந்த யூதர்களில் சிலர் எழும்பி ஸ்தேவானோடே தர்க்கம் பண்ணினார்கள். ஆனால் ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஆவியையும் அவர்களால் எதிர்த்து நிற்க கூடாமலே போயிற்று. பிரியமானவர்களே, நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்களாக அவருடைய கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும்போது தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளிருந்து பலத்த கிரியைகளை செய்வார். அப்போது நம்மை ஒருவராலும் எதிர்த்து நிற்கவோ விரோதிக்கவோ முடியாது. ஆவியானவர் தாமே நம்மை ஆட்கொண்டு நடத்தும்படிக்கு நம்மை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே எங்களை பயன்படுத்துவீராக. உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.